அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் காலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். நாங்கள் எதிர்பார்ப்பு வினாக்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில நாங்கள் அதாவது ஆறாவது எதிர்பார்ப்பு பரீட்சையின் இறுதி வினாக்கள் பார்வையிடப் போகின்றோம். இப்பொழுது நான் அந்த பக்கத்தை காண்பித்து அதற்கு விடை காணுகின்ற விளக்கங்களை உங்களுக்கு தெளிவாக தர விரும்புகிறேன். அதாவது முப்பத்தி ஆறாவது வினாவிலிருந்து அந்த வினாக்களுக்கு எவ்வாறு இலகு வழியில் விடை காண்பது என்பதை உங்களுக்கு நான் வழங்குகின்ற போது நீங்கள் கவனமாக அதை புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த முப்பத்தி ஆறாவது கேள்வி, ஒரு உணவக சமையலறையில் கத்தரிக்காய், போஞ்சிக்காய், வெண்டிக்காய், கேரட், பீட்ரூட், கோவா எனும் ஆறு வகையான மரக்கறிகள் உள்ளன. சமையற்காரர் அவற்றுள் மூன்று வகையான மரக்கறிகளை அன்றைய சமையலுக்கு ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை விதங்களில் தெரிவு செய்யலாம்? மூன்று விடைகள் இருக்கின்றது. பொருத்தமான விடையை தெரிவு செய்ய வேண்டும். கேள்வியின் தாற்பயத்தை விளக்கந்தாரன் கேளுங்கோ. ஒரு உணவக சமையலறையில், உணவகம் என்பது உணவுகளை விற்பனை செய்கிற இடம். அப்போ ஒரு சிற்றுண்டி சாலை, ஒரு சாப்பாட்டு கடை. அது இந்த சமையல் அறையில் ஆறு வகையான மரக்கறி இருக்குதாம். அப்ப அந்த மரக்கறிகளை சமையல் செய்பவர் அன்றைய தினம் மூன்று வகையான மரக்கறிகளை தயாரிக்க வேண்டும். ஆனால் அப்ப அவர் இந்த ஆறு மரக்கறிகளையும் எத்தனை வகையில ஒன்றுக்கொன்று வேறுபட்டதாக சேர்த்து சமைக்க முடியும் என்பதுதான் கேள்வி. இந்த கேள்வி கடினம் அல்ல, கடினம் போல் தோற்றுகின்றது என்பதுதான் உண்மையான நிலைப்பாடு. அதை மாணவர்களும் சரியாக உணர்த்தினார்கள். அதாவது இந்த வினாக்களை நான் மாணவர்களிடம் வினாவிய போது ஆஹ் அதாவது சில பிள்ளைகள் அவசர புத்தியால பிளவிட்டாலும் பின்பு கவனமாக வாசித்து சரியான விடை தந்தார்கள். அப்ப அதிலிருந்து எனக்கு என்ன புலனாகின்றது என்றால், பத்து வயது பிள்ளைக்கு தகுந்த கேள்விதான் இது. அப்ப பிள்ளைகள் அவசர புத்தி இல்லாம பரீட்சையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவசர புத்தியை காட்டினா பிளவரும், நிதானமாக கவனமாக வாசித்தா சரியாக செய்யலாம். இப்ப இந்த வினாவில அடுத்த ஒரு கேள்வி, இது இந்த பிள்ளைகளுக்கு அப்பாற்பட்ட மிக திணிப்பாக இருப்பதாகவும் சிலர் கருதக்கூடும். தவறு. காரணம் என்னென்றால், இதே மாதிரியான வினா ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில அரச பரீட்சையில வினாவப்பட்டது. அதில் எப்படி வினாவப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு தந்துவிட்டு இந்த வினாவுக்கு விட விளக்கம் தரேன். ஒரு வகுப்பறையிலே நான்கு மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆசிரியை அவர்களில் இருவரே சோடியாக சேர்த்து ஏதோ ஒரு செயற்திட்டத்தை செய்து வகுப்பறையில விளங்கப்படுத்த வேண்டும். அதற்காக ஆசிரியை அந்த மாணவர்களை எத்தனை ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட விதமாக சேர்க்க முடியும் என கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கான விடை ஆறு என்பது பொருத்தமாக இருந்தது. அதேவாறு இப்ப இந்த முதலாவதாக இருக்கிறவரே, இதுல சோடி என்றால் ரெண்டு பேர், அதாவது இரண்டாவது ஆளோடு சேர்க்கலாம், மூன்றாவது ஆளோடு சேர்க்கலாம், நாலாவது ஆளோடு சேர்க்கலாம். அப்ப முதலாவதாக இருக்கிறவர் மூன்று பேரோடு சோடி சேர்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்ததாக இரண்டாவதாக இருக்கிறவர், இந்த வரிசையில இரண்டாவதாக இருக்கிறவரை சோடி இப்படி சேர்க்கலாம் அல்லது இப்படி சேர்க்கலாம். அப்ப மூன்றாவதாக இந்த வரிசையில முதலாவதாக இருக்கிறார், இவர் இரண்டாவது, இவர் மூன்றாவது, இவர் நாலாவது என்றால் முதலாவதால் மூன்று பேரோடு சேர்க்கலாம், இரண்டாவதால் ரெண்டு பேரோடு சோடி சேர்க்கலாம். அதே போல இனி மூன்றாவது பாலை பார்த்தால் அவர் ஒரு ஆளோட மாத்திரம்தான் சோடி சேர்க்கலாம். அந்த நான்காவது ஆளை சோடி சேர்க்க முடியாது, தனி ஒரு ஆள். அப்ப இங்க சோடி சேர்க்கக்கூடிய எண்ணிக்கை ஒன்று ரெண்டு மூன்று என்பதாகும். இது முக்கோண எண். இந்த முக்கோண எண் அடிப்படையை கருத்தா வைத்து இந்த மாதிரியான கேள்விகளுக்கு விடையளிக்கிறது இலகுவான முறை. முக்கோணம் என்றால் உங்களுக்கு தெரியும், மூன்று பக்கங்களும் சமனாக இருக்கிறது முக்கோணம். அப்ப முக்கோண கோலத்திலே ஒரு கடையில சவக்காரம் அடுக்கி இருக்குன்னு பாருங்கோ. அப்படி நீங்க பாப்பியலா இருந்தால் மேலே ஒரு கட்டி இருக்கும், கீழே இரண்டு கட்டி இருக்கும்.
அடுத்து மூன்று கட்டி இருக்கும். இதான் முக்கோண எண்ணின் எண்ணின் கோலம். அதுக்குள்ள நாலு கட்டி இருக்கும். அதாவது முக்கோண எண்ணின் கோலத்தை விளங்கப்படுத்தணும், கவனித்துக் கொள்ளுங்க. அப்ப இதுதான் முக்கோண அமைப்பு. அப்ப மேலே இருந்து நாங்கள் பார்த்தால் ஒன்று ஒரு கட்டி, கீழே ரெண்டு, கீழே மூன்று, கீழே நாலு, இப்படி இப்படியாக வந்தவாறதான் முக்கோண இயற்கை எண். ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறுன்றதை எண்ணும் எண்கள் இயற்கை எண்கள் என்று சொல்லலாம். அப்ப இதுல முதலாவது முக்கோண எண் எது என்றால் இந்த ஒன்று தான் முதலாவது முக்கோண எண். இரண்டாவது இந்த ஒன்று ரெண்டை கூட்டி மூன்று, மூன்றாவது ஒன்று ரெண்டு மூன்றை கூட்டி ஆறு, நாலாவது முக்கோண எண் நாலு வரையில உள்ள எண்களை கூட்டினால் பத்து, ஐந்தாவது முக்கோண எண் ஐந்து வரையில உள்ள எண்ணை கூட்டினால் பதினைந்து. அந்த முக்கோண எண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க இலகுவழி கற்றிருக்கிறீர்கள். ஐந்தாவது முக்கோண எண் என்றால் ஐந்துக்கு அடுத்த எண்ணால பெருக்கி ஐயாறு முப்பது, அதின் அரைவாசி இரண்டால வகுத்தல் பதினைந்து. அப்ப இந்த விடைகளுக்கு இந்த அதாவது இந்த கேள்வி விடை காண்பதற்கு முக்கோண எண்ணை பயன்படுத்தி விடை காண்பது மிக இலகுவாக இருக்கும். இப்ப உங்களுக்கு கேள்வியை தந்தன், கேள்வி அரச பரீட்சையில வந்ததென்று தந்தன், விடை காண்பதற்கான இலகு வழியாக எதை பயன்படுத்தணும் என்றதும் கூறிக்கொண்டேன். இப்ப உங்களுக்கு தெரிந்திருக்கணும் பிள்ளைகள், கைகுலுக்கல், வாழ்த்து மடல் பரிமாற்றம் போன்றவற்றுக்கும் முக்கோண எண் கோலம், அதாவது முக்கோண எண்ணை அடிப்படையாக வைத்து விடை காண முடியும். இப்ப இதே போல ஆறு பேர் ஒரு வகுப்பறையில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் கைகுலுக்கி கொண்டால் அங்க நடக்கின்ற கைகுலுக்கல்களின் மொத்த எண்ணிக்கை யாதென்றால் இந்த ஆறாவதால், ஐந்தாவதால், நாலாவதால், மூன்றாவதால், இரண்டாவதால், முதலாவதால் என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஆறாவது ஆள் என்பவர் ஐந்து பேருக்கு கைகுலுக்குவார், ஐந்தாவது ஆள் நாலு பேருக்கு, நாலாவது ஆள் மூன்று பேருக்கு, மூன்றாவது ஆள் ரெண்டு பேருக்கு, இரண்டாவது ஆள் ஒரு ஒரு ஆளுக்கு. அப்ப ஐந்தாவது முக்கோணம் பதினைந்து ஆகும். இதே நேரம் இந்த ஆறு பேர் வகுப்பறையிலே இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்து மடல் அனுப்பினால் எத்தனை வாழ்த்து மடல் அங்க பயன்படுத்தப்படும் என்றால் ஆறா ஒவ்வொருவரும் ஐந்து ஐந்து வாழ்த்து மடலை பயன்படுத்துவார்கள். தங்களுக்கு வாழ்த்து மடல் அனுப்புறையில இங்கே முக்கோண கோ எண்கோலத்திலே செய்துவிட்டு இரண்டு மடங்கு ஆக்கினால் சரி. அப்ப ஆறு ஐந்து முப்பது. அப்ப முக்கோணத்துல பதினைந்து வந்தது, இதை ரெண்டு ஆக்கினால் முப்பது வாழ்த்து மடல்கள் என்பது கேள்விக்கான விடையாகும். இப்ப நான் இந்த என்னத்துக்காக இதையெல்லாம் தர்றேன் என்றால் உங்களுக்கு இந்த கேள்விகளின் இலகு வழியைத்தான் தெரிந்து கொள்ளணும். சரி, இப்ப நான் இந்த கேள்விக்கு வருகின்றேன். கத்தரிக்காய் ஒன்று, போஞ்சிக்காய் ரெண்டு, வெண்டிக்காய் மூன்று, நாலு கேரட், ஐந்து பீட்ரூட், ஆறு கோவா. இந்த ஆறு மணி மரக்கறிகள் இருக்கின்றது. இவற்றை சோடி சேர்க்க வேண்டும். அப்ப அவர் எத்தனை விதங்கள்ல சோடி சேர்க்கலாம் என்றால் அதற்கான விடை இருபது என்பதாகும். எப்படி என்றால் இந்த கத்தரிக்காய் என்பதோடு அவர் சோடி சேர்க்கக்கூடிய எண்ணிக்கைகள் பத்து இருக்கின்றது. எப்படி? கத்தரிக்காய், போஞ்சிக்காய், வெண்டிக்காய் என்பது முதலாவது ஆகும். பிறகு இந்த கத்தரிக்காயை மட்டும் முதலாவதாக கொண்டு பத்து முறையில செய்யலாம். அது எப்படி என்றால் நாலு மூன்று இரண்டு ஒன்று என்கின்ற நாலாவது முக்கோண எண்ணாகிய பத்து. பிறகு இந்த போஞ்சிக்காயை ஆதாரமாக வைத்து மூன்று இரண்டு ஒன்று என்கின்ற ஆறு. பிறகு மூன்றாவது வெண்டிக்காயை ஆதாரமாக வைத்து இரண்டு ஒன்று என்கின்ற மூன்று. இறுதியில இந்த கரத்தை ஆதாரமாக வைத்து மூன்றாவது மரக்கறியை முதலாவதாக கொண்டு ஒன்றுதான் செய்யலாம். அப்ப மொத்தம் இருபது முறைகளில் செய்ய முடியும், அதாவது சோடி சேர்க்க முடியும் என்பதை நீங்க கவனத்துல கொள்ளுங்கள். இனி நான் அதை சோடி சேர்க்கிற முறையையும் சொல்லித் தருகின்றேன். அதாவது ஒரு கேள்வியிலேயே காமணத்தியாலத்துக்கு மேலே மினக்கட நேரத்தை விரயம் செய்ய இயலுமா என்றால் செய்யலாம். காரணம் என்னடா, பிள்ளைக்கு விளங்கி கொள்ளணும். இதை ஆதாரமாக வைத்து எத்தனை கேள்வியும் வரலாம். அப்ப இந்த பிள்ளை இந்த கருத்துக்களை பூரணமாக விளங்கினால்தான் பரீட்சையை சரியாக எதிர்கொள்ள முடியும். அப்ப நான் இந்த கேள்விக்கு விடை காணுகின்ற விளக்கத்தை சொல்றேன் பாருங்க. இப்ப ஆறு மரக்கறிகள் என்றால் நான் இலக்கத்திலே ஆறுடைய இலக்கத்தையும் எழுதி கொள்கிறேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு மரக்கறிகள். ஒன்றை ஆதாரமாக கொண்டு வருகின்ற முதல் பத்து எண்களையும் சொல்கிறேன் பாருங்கோ. அதாவது ஒன்று ரெண்டு மூன்று வரும்.
ஒன்று ரெண்டு நான்கு வரும், ஒன்று ரெண்டு ஐந்து வரும், ஒன்று ரெண்டு ஆறு வரும். அப்ப முதல் தடவையில இந்த மூன்று என்ற வகையில நான்கு முறைகள் இருக்கின்றது. அடுத்தது ஒன்று இரண்டு மூன்று என்று பார்த்தோம். இனி ஒன்றோடு மூன்று நாலு சேர்ந்தால் அடுத்தது இருக்கும். அப்ப ஒன்று மூன்று நாலு, ஒன்று மூன்று ஐந்து, ஒன்று மூன்று ஆறு என மூன்று முறைகளில் சேர்க்கலாம். இப்ப உங்களுக்கு இந்த முக்கோண அடிப்படை விளங்கினா சரி, கீழே நாலு சவுக்கார கண்டி இருக்கு, அதுக்கு மேல மூன்று, அப்ப அதுக்கு மேலே அடுத்தது ரெண்டாக இருக்க வேணும். இப்ப இதுல இப்ப நான் சேர்த்தது இந்த முதலாவதும் மூன்றாவதும் நாலாவதையும் சேர்த்துத்தான் இப்ப சொன்னது. இது அடிப்படையாக வைத்து ஒன்றிலிருந்து மூன்று. இனி இந்த ஒன்று மூன்று நாலு என்பதை சேர்த்தது போல ஒன்று நா ஒன்று நாலு சாரி ஒன்று நாலு ஐந்தை சேர்த்தால் எத்தனை செய்யலாம்? ஒன்று நாலு ஐந்து, இது சோடி அந்த மூன்றாக சேர்க்கிறதான், மூன்றை சேர்க்கிறது. அப்ப இது ரெண்டு இருக்கணும். ஒன்று நாலு ஐந்து, ஒன்று நாலு ஆறு இருக்கின்றது. அப்ப ரெண்டு. இனி அடுத்ததாக இந்த மூன்று நாலு ஐந்தை சேர்த்தால் எத்தனை சேர்க்கலாம்? இப்ப சாரி, இந்த ஒன்று நாலு ஐந்தை சேர்த்தா மூன்று இல்லை. இப்ப ஒன்று நாலு ஐந்தை சேர்த்து நாங்க ரெண்டை பார்த்தோம். அடுத்ததாக இந்த ஒன்று ஐந்து ஆறை சேர்த்தால் ஒன்று இருக்கின்றது. ஒன்று ஐந்து ஆறு. அப்ப உங்களுக்கு விளங்கிவிட்டது. இப்ப ஒன்றை ஆதாரமாக வைத்து பத்து தடவைகளில் அவர் மூன்றை சேர்க்க முடியும். இனி இந்த இரண்டை ஆதாரமாக வைத்து இரண்டாவது நான் இரண்டிலே ஆரம்பித்தால் அவர் அதே போல ஆறு தடவை சேர்க்க முடியும். அதே போல இந்த மூன்றை ஆதாரமாக வைத்து இரண்டு தடவை சேர்க்க முடியும். ஒன்றை ஆதாரமாக வைத்து பத்து தடவை, இரண்டை ஆதாரமாக வைத்து முதலாவதாக வைத்து ஆறு தடவை, மூன்று முதலாவதாக வைத்து இரண்டு தடவை. இந்த நாலு ஐந்து ஆறு என்பது நாலு ஆதாரமாக வைத்து ஒரு தடவை. அப்போ மொத்தம் இருபது தடவைகள் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். நீங்கள் இனி விளக்கமாக விளங்கிக் கொள்வது உங்களோட கடமை. நான் இப்ப இங்க இலக்கங்களை போட்டு விளக்கம் தந்தது என்ன காரணம் என்றால், மரக்கறிகளுடைய பேரை சொல்லிக் கொண்டு கேட்க உங்களுக்கு ஒரு சிக்கல் ஏற்படும். ஆனா இலக்கங்கள் என்பது தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இனி நான் அடுத்த வினாவுக்கு விடை விளக்கம் தருகின்றேன். இந்த வினாக்களுக்கு அதாவது சில மாணவர்கள் சரியாக விடையளித்திருந்தார்கள், அது மிகவும் பாராட்டத்தக்கது. அதாவது முப்பத்தி ஆறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு மூன்றையுமே சில பிள்ளைகள் முதல் தவற விட்டாலும், ஏனென்றால் அனைத்து பிள்ளைகளும் அந்த நான் என்னிட்ட படிக்கிற சூம்பாப்பில் படிக்கிற பிள்ளைகள்ல அனைத்து பிள்ளைகள்ல ஒரு நாலஞ்சு பேரை தவிர மற்ற எல்லாரும் விடைகள் அனுப்பியிருந்தார்கள். அனுப்பிய எல்லோருக்கும் ஒன்று அல்லது இரண்டாவது சரி இருந்தது, மூன்றும் சரியாக விவரம் எடுக்கவில்லை. ஆனால் இரண்டாவது தடவையாகவே ஆலோசித்து பார்த்து மூன்றும் சரியாக விடையளித்திருந்தார்கள். அப்ப நான் சொல்லக்கூடியது என்னென்றால், இந்த நீங்க இந்த நுண்ணறிவு சார்ந்த கேள்விகளுக்கு நிதானமாக கவனமாக வாசித்து விடையளித்தால் விடை இலகுவாக இருக்கும். இனி நான் முப்பத்தி ஏழாவது வினாவை வாசிக்கின்ற பாருங்கோ. நீர் ஓர் ஈரிலக்க எண்ணை நினைக்கின்றீர். அப்ப அந்த எண் வந்து நீர் நினைக்கிற எண் ஓர் ஈரிலக்க எண். அந்த எண்ணை அவ்வீரிலக்க எண்ணின் ஆறு மடங்குடன், அப்ப அந்த எண்ணை பெருக்கிறீர், ஆறால பெருக்கிறீர், ஆறு மடங்குடன் அறுபதை கூட்டுகின்றீர். அறுபதை கூட்டி வரும் பெருமானத்தில் பெருமானத்தை இரண்டால் வகுத்த போது ரெண்டால வகுக்கிறீர், விடை தொண்ணூறு கிடைத்தது, விடையாக தொண்ணூறு கிடைத்தது. இப்ப இது ஒரு ஈரிலக்க எண் என்பதை புரிந்து கொள்ளுங்கோ. இங்கே இருந்து நீங்க இந்த கழிப்புகளை செய்கிற போது இந்த தொண்ணூறை அடைவதற்கு ஆறால பெருக்கினீங்கள், அதாவது இடமிருந்து வலமாகத்தானே கழிப்புகளை நாங்கள் செய்கிறது. அப்ப அதை ஆறால பெருக்கினீங்கள், அறுபதை கூட்டினீர்கள், இரண்டால வகுத்தீர்கள், தொண்ணூறு கிடைத்தது. இப்ப இந்த இந்த ஈரிலக்க எண் என்பதை எக்ஸ் என கருதினால் இந்த எக்ஸ் என்பதை காண்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், நாங்கள் இருந்த மாற்று கணித குறியீடுகளை வலமிருந்து இடமாக மாற்ற வேண்டும். இப்ப தொண்ணூறு என்ற விடையில இருந்து இதை மறுபக்கத்தில இருந்து இடமிருந்து வலமாக செய்த செய்ய வலமிருந்து இடமாக இந்த கணித குறியீடுகளுக்கு எதிரான குறியீடு, அதாவது கூட்டலுக்கு எதிர் கழித்தல், பெருக்கலுக்கு எதிர் வகுத்தல், அதே போல கழித்தலுக்கு எதிர் கூட்டல், வகுத்தலுக்கு எதிர் பெருக்கல், இதான் எதிரான செயற்பாடு. அப்ப இந்த தொண்ணூறோட வகு அதாவது ரெண்டால வகுத்தபடியால் இரண்டால பெருக்க போகின்றோம், அறுபதை கூட்டினபடியால் அறுபதை கழிக்க போகின்றோம், ஆறால பெருக்கினபடியால் ஆறால வகுக்க போகின்றோம்.
எங்களுக்கு எக்ஸ் என்கின்ற பரிமாணம் தெரிய வரும், அதாவது ஈரிலக்க எண் தெரிய வரும். அப்ப தொண்ணூறு ரெண்டால பெருக்கினால் நூற்றி எண்பது கிடைக்கும். நூற்றி எண்பதுல அறுபது போனால் நூற்றி இருபது கிடைக்கும். நூற்றி இருபது ஆறால வகுத்தால் இருபது கிடைக்கும். அப்ப எக்ஸ் என்பது இருபது ஆகும். இருபது ஆறால் பெருக்கினால் நூற்றி இருபது, நூற்றி இருபதோடு அறுபதை கூட்டினால் நூற்றி எண்பது, நூற்றி எண்பதை ரெண்டால வகுத்தால் தொண்ணூறு விடையாக கிடைக்கின்றது. இப்ப இதுல உன்னிப்பாக கவனிக்கிற பிள்ளைக்கு இது மிக இலகுவாக புரியும். சரி, இனி நான் இறுதி இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு விடை விளக்கம் தருகின்றேன், கவனியுங்கள். இப்ப ഇതിന്റെ இறுதி வினா, இதெல்லாம் கடினம் போல தோற்றுகின்ற இலகுவான வினாக்கள். கடினம் போல தோற்றும், அதான் அரச பரீட்சையின் நோக்கம். பிள்ளைன்ற அதித்திறமையான பிள்ளையை கண்டுபிடிக்கணும் என்றால் அவனுக்கு கேள்வி இலகுவாக இருக்கணும், அப்பதான் சரியானபடி அளிப்பான். ஆனா திறமை இல்லாத பிள்ளைக்கு அது கடினம் போல இருக்கணும். அப்ப கடினம் என்று யாராவது கருதினால் அது திறமை இல்லை என்பதை கருத்து, இலகு என்று கருதினால் நீங்க திறமைசாலி என்பதுதான் கருத்து. இப்ப இந்த முப்பத்தி எட்டாவது வினாவுக்கு விடை விளக்கம் தருகின்றேன். ஏபிசி எனும் மூன்று மரங்களில் பறவைகள் பின்வாறு இருக்கின்றன, பின்வருமாறு இருக்கின்றன. மரம் ஏயின் இருக்கும் எண்ணிக்கையின் மூன்று மடங்கு மரம் சியில் இருக்கின்றது. அதாவது இங்கு என்ன சொல்லப்படுகின்றது, ஏபிசி என்ற மூன்று மரங்கள் இருக்கின்றது. சரி, நான் அப்ப அதை உங்களுக்கு சிறிதாக விளக்கம் கறி விளங்கப்படுத்துகிறேன், கவனிங்கோ. இது ஏ மரம், இது பி மரம், இது சி மரம். இந்த மரங்கள் மூன்றிலேயும் பறவைகள் இருக்கின்றன. இதுக்குரிய நிபந்தனைகள் தரப்படுது. ஏயில் இருக்கும் எண்ணிக்கையின் மூன்று மடங்கு மரம் சியில் உள்ளது. அப்ப நாங்க இதன் எண்ணிக்கை எவ்வளவு என்று தெரியாதபடியால் ஏயில இருப்பது எக்ஸாக இருந்தால் சியில் இருப்பது மூன்று எக்ஸ் என கருதுவோம். மரம் பியில் இருப்பதன் அரைவாசி மரம் ஏயில் உள்ளது. அப்ப ரெண்டால வகுத்தால் அரைவாசி ஏ என்றால் இதை ரெண்டால பெருக்கினால் பியில ரெண்டு எக்ஸ் என்பது உங்களுக்கு விளங்கும். அதாவது பியில இருக்கின்றது அரைவாசி என்றால் ரெண்டு எக்ஸ் என்று அரைவாசி ஒன்று. ஆனா நாங்க ஒன்று ரெண்டால பெருக்கினா அதன் எதிர்ச்செயலை செய்தால் பியில ரெண்டு எக்ஸ் என்பது புரிந்துவிட்டது. இப்ப இந்த செயற்பாடு விளங்கி சரி, தரப்பட்ட அந்த கருத்துக்கேற்ப கருத்துக்கு இது அதாவது மரத்துல பறவைகளின் எண்ணிக்கையை குறித்திருக்கிறோம். அடுத்த மூன்றாவது, மரம் ஏபிசியில் இருக்கின்றவற்றின் அரைவாசி மரம் சியில் உள்ளது. அதுக்கும் சரி. எப்படி? இதுல ஒன்று, இதுல ரெண்டு, இதுல மூன்று, அப்ப ஆறு, மொத்தம் ஆறு அரைவாசி மூன்று, அது சரியாக இருக்கின்றது. இப்ப நான்காவது தகவல் அங்க தரப்பட்ட செயற்பாடு, மரம் சியில் இருந்து இரு பறவைகள், அதாவது இங்க மரம் சி என்பதில் இருந்து இரண்டு பறவைகள் மரம் ஏக்கு பறந்து வந்தால், அதாவது இரண்டு பறவைகள் இங்க இருந்து ஏக்கு பறந்து வந்தால் சென்ற பின் ஏபிசி மூன்று மரங்களிலும் இருக்கும் பறவைகளின் எண்ணிக்கை சமமாயின. அப்ப இங்க மூன்று எக்ஸ் இருக்கு, பியில ரெண்டு எக்ஸ் இருக்குது. அப்ப இது ரெண்டு எக்ஸ் ஆகணும் என்றால் இதுல ஒரு எக்ஸ் வர வேணும். இந்த ஒரு எக்ஸ் இங்க வந்தால் இது ரெண்டு எக்ஸ் ஆகும். அப்ப அந்த ஒரு எக்ஸ் தான் ரெண்டு பறவை என்றால் இப்ப எங்களுக்கு தெரிகின்றது ஒரு எக்ஸ் ரெண்டு பறவை என்றால் ரெண்டு எக்ஸ் நாலு பறவை, மூன்று எக்ஸ் ஆறு பறவைகள். இப்ப எங்களுக்கு சமமாகிவிட்டன என்பது தெரிகின்றது. இதுக்கும் ரெண்டு எக்ஸ் ஆயிட்டது, இதுக்கும் ரெண்டு எக்ஸ், இதுல ஒரு எக்ஸ் போக இதுக்கும் ரெண்டு எக்ஸ் ஆயிட்டு. அப்ப ரெண்டு எக்ஸ் என்றால் இங்கே எவ்வளவு இருக்கின்றது? இதுல நாலு, இதுல ஓ இதுல நாலு, இதுலையும் நாலு பறவைகள் இருக்கின்றன. இப்ப கேள்வி என்ன? ஆரம்பத்தில் மரம் பி சியில் இருந்த பறவைகளின் எண்ணிக்கை, ஆரம்பத்திலே இங்க ரெண்டு எக்ஸ் இருந்தது. அப்ப ரெண்டு எக்ஸ் என்பது நாலு. ஆரம்பத்தில் பி சியில இருந்தது, இதுல சாரி இதுல நாலு இருந்தது, பியில ரெண்டு எக்ஸ், சியில ஆறு இருந்தது. பிசி பறவைகளின் எண்ணிக்கையிலிருந்து நாலையும் ஆறையும் கூட்டினா பத்து. ஏ மரத்தில் இருந்த பறவை இப்ப ஆரம்பத்தில் இருந்தது இங்க ரெண்டு, பத்தில இருந்து ரெண்டை கழித்தால் கழித்தால் கிடைக்கும் விடையாது என்றால் எட்டு என்பது விடை ஆகும்.
மாணவ செல்வங்களுக்கு நான் கூறக்கூடியது என்றால், இது வகுப்பறையில கற்பிக்கப்பட்டாலும், அதாவது என்னுடைய ஆன்லைன் சூம் வகுப்பில் கற்பிக்கின்றேன், இவற்றை நான் காணொளிகளாக என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்வேன். காரணம் என்னென்றால், கல்வி என்பது சகலருக்கும் கிடைக்க வேண்டும், அதில் எந்தவித பாரபட்சமும் இருக்கக்கூடாது என்பதற்காக. அப்ப உங்களையும் இது புரிந்து கொள்ள தவறுகின்ற பட்ச மாணவர்கள் அதனை பார்வையிட்டு உங்களை திருப்திகரமாக தெளிவாக விளங்கிக் கொள்ள முயற்சி செய்யுங்கள்.